Hello guys, welcome Homemaker Zone. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருமே ஏதாவது ஒரு வேலை இருந்ததுன்னா பார்த்துக்கிட்டே ஜஸ்ட்டு கேட்டிங்கனாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வேலையும் கெடாமல் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வீடியோ போடணுங்கிறதுக்காக நீங்கள் எல்லோரும் வேலையை விட்டுட்டு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டே நம்ம வேலைகளெல்லாம் சுறுசுறுப்பாக செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வீடியோஸை பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட கேட்டுக்கிட்டே உங்கள் ஒர்க் ஏதாவது இருந்ததுன்னா ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. செய்துக்கிட்டே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓரளவுக்கு பின்னாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணி நல்லாவே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஒரு 1 வீக்கில் வந்த மழையால் மறுபடியும் தோட்டம் வந்து ரொம்ப மோசமாக மாறிடுச்சு. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு இப்போ டைமும் இல்லை. ஸோ அதை அப்புறமா பார்த்துக்கலாம். ஸோ இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆக்சுவலி இப்போ வந்து டெய்லரிங்கை பொறுத்த வரைக்குமே கஸ்டமர் எல்லோரும் எப்படி இருக்காங்கன்னா நிறைய போட்டி வந்துடுச்சு. அதாவது நீ இல்லைன்னா வேறு டெய்லர் இருக்காங்க, இவங்க இல்லைன்னா அவங்க இருக்காங்க, அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறது எங்கே செட் ஆகுமோ அங்கே தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் ரக்கடாக நடந்துக்கிற கஸ்டமரும் இருக்காங்க. நான் ரீசண்டாக வந்து கேள்விப்பட்ட அந்த சில டயலாக்ஸ் மட்டும் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கொடுக்கும்போது அதாவது வந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கேப்லாம் இருக்குது அப்படிங்கிற நினைக்கும் போதே வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு சொல்லுவாங்க, ஆரியாக இருந்தாலுமே ஒரு 3 டேஸில் முடிச்சிருங்க, 2 டேஸில் முடிச்சிருங்கன்னு. ஜஸ்ட்டு ஆரி மட்டும் போடுற மாதிரி இருந்தாலும் முடிச்சு கொடுக்கலாம். ஆரியும் போட்டு ஸ்டிச்சிங்கும் ஒரே ஆள் பார்க்கணுன்னா கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இப்போ இருக்கிற கஸ்டமர் எல்லோரும் உடனே டைம் கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இப்போ ஒரு 1 ஹவர் தானே ஆக போகுது, ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு 1 ஹவர் ஆக போகுது உட்காந்து ஸ்டிச் பண்ண அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. 1 ஹவரில் ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதுவுமே ஒரு பேபியை வச்சுட்டு சிங்கிளாக வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு மெயின்டைன் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ஓரளவுக்கு டெய்லரிங் பற்றி தெரிஞ்சவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி பேச மாட்டாங்க. இந்த மாதிரி மட்டும் கிடையாது, இதை விட மோசமாக பேசுகிறவங்களும் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி பேசுகிறத விட்டுட்டு அந்த மைண்ட் செட் வச்சுருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ப்ளவுஸஸை கொடுத்துட்டாலும் அதுக்கு நம்ம திரும்ப கொடுக்கும்போது இப்போ ஆன்லைன் ஆர்டர்ஸ் நிறைய வந்து எடுக்கிறாங்க. நான் அந்த மாதிரி எடுக்கலை, வில்லேஜில் தான் இருக்கேன். அந்த மாதிரி இருந்தாலும் தெரியாதவங்க ஆர்டர்ஸ் வரும். அதாவது ஒருத்தர் கொடுத்து அவங்க ஃப்ரெண்ட் இவங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேஸே பார்க்காம இவங்க மூலயமா நம்ம வந்து நம்பிக்கையாக வாங்குவோம். அந்த மாதிரி ரீசெண்டாக தான் நான் ஒரு மேரேஜ்க்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். நான் வந்து அமௌண்ட்டு போடும் போதே வந்து இது கல்யாணத்துக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க அந்த மாதிரியெல்லாம் பேசிட்டாங்க. பேசினதுக்கப்புறம் வந்து நமக்கு தெரியும் நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு. இருந்தாலும் ஓகே மேரேஜ்க்கு நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்க அப்படின்னு நினச்சி தான் நான் என்ன பண்ணேன்னா கம்மி பண்ணி தான் போட்டேன். ஒரு 1000 ரேஞ்சுக்கு வந்து 950 இந்த மாதிரி கம்மி பண்ணி போட்டுட்டேன். ஒரு 2 பேர் வந்து அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. 915 போட்ட இடத்துல எனக்கு ஜிபே வருது 900 வருது. 615 போட்ட இடத்துல எனக்கு ஜிபே வருது 600ன்னு வருது. ஸோ வந்து என்னால் திரும்ப கேட்கவும் முடியல. Because beginning ஸ்டேஜில் இருக்கிறதால பணத்தை பெருசாக நினைக்கக்கூடாது. அதே சமயம் கஸ்டமருக்கு எல்லாருக்கும் என்ன தான் இருந்தாலும் நம்ம ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துருக்கோம், அவங்களும் கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணுறாங்க.
டிசைன் மட்டும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும், அளவும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க, அதாவது தெரியாமல் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, அவங்களுக்கே வந்து நம்ம அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லபடியாக ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு தான் எனக்கு வந்து பேமெண்ட்டு கூட பண்ணாங்க. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை எந்த ப்ளவுஸ்லேயும், அதையுமே கிளியராக சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே நமக்கு வந்து பேமெண்ட்டில் ஏன் இவ்வளோ பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு சில கஸ்டமரால் தான் நமக்கு வந்து ஃபீல்டை விட்டு போயிடலாமா அப்படிங்கிற மைண்ட் செட் கூட வந்திருக்கு. பட் எல்லா ஃபீல்டுலேயும் நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். அதுபோல் தான் இவ்வளோ டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தும் பேமெண்ட்டில் ரொம்ப பார்க்குறவங்களும் இருக்காங்க. அதே சமயம் எனக்கு அதிகபட்சம் வந்து நார்மல் ப்ளவுஸ் தான் வரும். இந்த நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறவங்க பேமெண்ட் கையிலேயே கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு நார்மல் ப்ளவுஸ்க்கே வந்து பேமெண்ட்டை ஃபுல் பேமெண்ட் கையில் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான பாசிட்டிவ் கஸ்டமர்ஸும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில கஸ்டமரால் தான் நமக்கு இந்த ஃபீல்டு மேலே இன்னுமே நம்பிக்கை இருக்குது. என்ன மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி ஃபீல்டை விட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் இருந்தால் இன்னொரு சைட் பாசிட்டிவும் இருக்கும். அதே சமயம் நம்ம ஸ்டிச்சிங் பேசும். ஓகே கைஸ், நாளைக்கு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.